வணக்கம் மக்களே, இன்றைக்கி நான் என்ன ரெசிபி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, முடக்கத்தான் கீரை வச்சு ஒரு சூப்பு போட போகிறேன். அது வந்து எலும்புகளுக்கு நல்லது, மூட்டு வலிக்கு நல்லது, குறுக்கு வலிக்கு நல்லது, ஒடிஞ்ச எலும்பு கூட ஒட்டும். அதனால் அதை வச்சு ஒரு சூப் போட்டு காட்டுறத வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். முடக்கத்தாங்கீரை சூப்பு செய்யறதுக்கான பொருளை பார்க்கலாம். முடக்கத்தாங்கீரை ஒரு கப்பு, ஒரு பெரிய சைஸு தக்காளி, ஒரு 4 பூண்டு, ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகா. உங்களுக்கு காரம் தேவைன்னா கூட ஒன்று போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு. முடக்கத்தாங்கீரை வந்து இப்படி தான் இருக்கும், கொடியாக இப்படி தான் கிடக்கும். இதில் காய் இருக்கும். இப்படி இந்த விதையை போட்டால் தான் முளைக்கும். நம்ம தொட்டியில் கூட தழுக்க வைக்கலாம். இது நான் வேலைக்கு போன இடத்துல ஆஞ்சிட்டு வந்தது. இப்படி தான் கொடியாக கிடக்கும். இதில் தான் நம்ம இந்த இலையை செய்யலாம். இலையை தான் சூப் போடணும். இப்போ இந்த தண்டுகளையும் நம்ம குருவாக நறுக்கி குக்கரில் போட்டு சூப் போட்டாலும் போடலாம். இலை இப்படி தான் இருக்கும். இந்த இலை இவ்வளோ தான் இருக்கும். இது ஒடிஞ்ச எலும்பை கூட ஒட்ட வைக்கும். அந்த ஒரு மருத்துவ குணம் உள்ளது. குறுக்கரிச்சல், ஜாயிண்ட் ஜாயிண்டாக வலி வந்து இதை கேட்கும். இது உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இதை எடுத்துகிட்டு வந்தேன். இதை தான் ஆஞ்சி வச்சுருக்கேன், நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ சூப்பு எப்படி போடணுங்கிறத பார்த்துக்குவோம். இப்போ இந்த மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, ஒரு பச்சை மிளகா மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வரேன். உங்களுக்கு இடிகள் இருந்தாலும் இடிச்சுக்கோங்க. லேசாக தண்ணி ஊற்றி ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து காட்டுவேன். இப்போ முடக்காத்தாங்கீரை குக்கரில் ஒரு கப்பு போடுவேன். பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாம் அரைச்சதை அது கூட போடுவேன். தக்காளி ஒரு தக்காளியை வெட்டி வச்சுருக்கேன், அதை போடுவேன். ஒரு 5 பொடி வெங்காயம் போடுவேன். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன், ரொம்ப வேண்டாம், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். தேவைக்கேற்ப உப்பு. இப்போ தண்ணி சேர்த்து ஒரு விசில் விட்டுருவோம். இப்போ ஒரு விசில் விட்டுட்டு கொண்டு காட்டுங்க சூப்பு. இப்போ முடக்கத்தான் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ இறக்கி இந்த கரண்டி போட்டு இப்படியே நம்ம கடையணும். அதில் உள்ள சத்து பூரா அதில் இறங்கும். இந்த வெங்காயம், தக்காளி எல்லாம் அப்படி நசுக்கி விடணும். கரண்டி போட்டு இப்படியே நசுக்கி விடணும். இப்படி நல்லா கடைஞ்ச மாதிரி ஆக்கிடணும். அப்போ தான் அந்த சத்து முழுமையாக நமக்கு கிடைக்கும். மூட்டு வலிக்கெல்லாம் ஒரு அவ்வளோ ஒரு நல்லது. இப்போ இதை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இருக்க போகிறோம்.
முடக்கத்தாங்கீரை சூப்பு ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி அம்மா முடக்கத்தாங்கீரை வச்சு உங்களுக்கு ஒரு சூப்பு பண்ணி காட்டியிருக்கேன். இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது, மருத்துவ குணம் உள்ளது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அம்மா நான் ஒரு நல்ல ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.